அகநானூறு பாடல். மருதம் ஊரனின் வருகை திணை மருதம். துறை தலைமகனை நயப்பித்துக் கொண்டாள் என்று கழறக் கேட்ட பரத்தை தலைமகட்குப் பாங்காயினார் கேட்ப சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகள். மண் கனை முழவொடு மகிழ் மிகத் தூங்க தண் துறை ஊரன் எம் சேரி வந்தென இன் கடுங் கள்ளின் அஃதை களிற்றொடு நன் கலன் ஈயும் நாள் மகிழ் இருக்கை அவை புகு பொருநர் பறையின் ஆனாது கழறுப என்ப அவன் பெண்டிர் அந்தில் கச்சினன் தேம் தார் மார்பினன் வகை அமை பொலிந்த வனப்பமை தெரியல் சுரியல் அம் பொருநனைக் காண்டிரோ ஆதிமந்தி பேதுற்று இணைய சிறை பறைந்து உறைவி செங்குணக்கு ஒழுகும் அம் தண் காவிரி போல கொண்டு கை வலித்தல் சூழ்ந்திசின் யானே. தன் சேரிக்கு வந்த தலைவன் பரத்தையரிடம் சென்றுள்ளான் என்பதை அறிந்த தலைவி ஆதிமந்தி என்ற பெண் காவிரிக்கரையில் தன் காதலனை தேடி அலைவது போல தானும் வருத்தத்துடன் இருப்பதாக கூறுகிறாள். மண் கனை முழவொடு மகிழ் மிகத் தூங்க மத்தளத்தின் ஒலியுடன் மகிழ்ச்சியில் திளைத்து தண் துறை ஊரன் எம் சேரி வந்தென குளிர்ந்த துறையை உடைய ஊரின் தலைவன் என் சேரிக்கு வந்ததால் இன் கடுங்கள்ளின் அஃதை களிற்றொடு நன்கலன் ஈயும் நாள் மகிழ் இருக்கை இனிய கள்ளையும் யானைகளையும் நல்ல அணிகலன்களையும் அஃதை பரிசாகக் கொடுக்கும் விழா மண்டபத்தில் அவை புகு பொருநர் பறையின் ஆனாது கழறுப என்ப அவன் பெண்டிர் அந்த அவைக்குள் சென்ற பாணர்களின் பறையைப் போல இடைவிடாமல் குறை கூறுவார்களாம் அவனுடைய மனைவியர். அந்தில் கச்சினன் கழலினன் தேம் தார் மார்பினன் இதோ பாருங்கள், கச்சை கட்டி கொண்டு வீரக்கழல் அணிந்து தேன் சொட்டும் மாலை அணிந்த மார்பினையுடைய வகை அமை பொலிந்த வனப்பமை தெரியல் சுரியல் அம்பொருணனை காண்டிரோ என பல வகைகளில் அழகுடன் செய்யப்பட்ட அழகிய மாலையும் சுருண்ட தலைமுடியையும் உடைய பாணனை பார்த்தீர்களா என்று. ஆதிமந்தி பேதுற்று இணைய சிறை பறைந்து உறைஇ செங்குணக்கு ஒழுகும் அம் தண் காவிரி போல ஆதிமந்தி காதலனை பிரிந்து வருந்துவது போல சிறகுகள் அடித்து ஓடும் செங்குணக்கு திசையில் ஓடும் அழகிய குளிர்ந்த காவிரி நதியைப் போல கொண்டு கை வலித்தல் சூழ்ந்திசின் யானே நானும் அவனை பிடித்து கையைப் பிசைந்து வலிமை காட்ட நினைக்கிறேன்.
தலைவன் பரத்தையிடம் சென்று வந்ததால் தலைவி வருத்தப்படுகிறாள். ஆதிமந்தி தன் காதலனை தேடி அலைவதையும் காவிரியில் நீர் வேகமாக ஓடுவதையும் உதாரணங்களாக கூறி தலைவியின் மனநிலையை விளக்குகிறாள் தோழி. தலைவன் செய்த தவறுக்காக அவனை தண்டிக்க தலைவி எண்ணுவதாக கூறுகிறாள். தலைவன் பரத்தையிடம் சென்று திரும்பியதால் தலைவி வருத்தப்படுகிறாள். அவன் ஊர் திரும்பியதும் அவனுடைய பெண்டிரும் பொருநரும் அவனை வரவேற்று பரிசுகள் தருகிறார்கள். இதை பார்த்து ஆதிமந்தி என்னும் பெண் காவிரி நதியைப் போல வருந்தி புலம்புகிறாள். தலைவனை காண ஆர்வம் மிகுதியால் தலைவி அவனை தேடிச் செல்ல நினைக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.